ஹலோ 12th student, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, 12th after engineering தான் படிக்கிறேன்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு குட் இன்ஃபர்மேஷனோட வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு மாணவர் நம்மகிட்ட கால் பண்ணி கேட்டது, அண்ணா எனக்கு லோ கட் ஆஃப் கிடைக்கும், ஆனால் எனக்கு நல்ல கல்லூரி கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, போன வருஷம் எவ்வளோ இன்ஜினியரிங் மாணவர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த கல்லூரியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, என்னென்ன கல்லூரியில் தரமான கல்லூரி அப்படின்ற வீடியோ இதில் பார்க்க போகிறோம். ஸோ கிளியராக உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ TNEA கவுன்சிலிங்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2025 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் ஆஃப்டர் மே 9க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. போன வருஷம் ஓகேங்களா, உங்களுக்கு மொத்தமாக இன்ஜினியரிங் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா 440 இன்ஜினியரிங் காலேஜ் அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலைட் காலேஜ்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. என்ன சொல்லுவாங்கன்னா AICTE okay approval கொடுத்த காலேஜ் சொல்லிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி கீழே ரன் ஆகிற காலேஜ் ஓகேங்களா. மொத்தம் எத்தனை காலேஜ்? 440 காலேஜ். போன வருஷம் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் எலிஜிபிலிட்டி ஆயிருக்காங்க பாருங்க. 1,97,601 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் மூலியமா எலிஜிபிலிட்டி ஆயிருக்காங்க ஓகேங்களா. மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சேர்ந்தவங்க இல்லை, இன்ஜினியரிங் ஓகேங்களா கவுன்சிலிங் TNEA counselling மூலியமா எலிஜிபிலிட்டி ஆகி 1,97,601 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி ஆயிருக்காங்க. மொத்தமாக உங்களுக்கு 3 ரவுண்டாக பிரிப்பாங்க ஓகேங்களா. ரவுண்டு 1, ரவுண்டு 2, ரவுண்டு 3. நான் வந்து 2024 வச்சு பேஸ் பண்ணி சொல்றேன். போன வருஷம் ஸ்டார்டிங் கட் ஆஃப் 200லேருந்து 179 வரைக்கும் ஸ்டார்டிங் கட் ஆஃப் இருந்திருக்கு ஓகேங்களா. அதுல எவ்வளோ பேர் வந்து கலந்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, அதுல எவ்வளோ பேர் கலந்துருக்காங்கன்னா 26,654 பேர் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல கலந்துருக்காங்க. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் டயர் 1 காலேஜ் சொல்லுவாங்க ஓகேங்களா. டயர் 1 காலேஜ் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் டயர் 1 காலேஜ் அந்த 26,654 பேருக்கு ஈஸியாக கிடைச்சிரும். ரவுண்ட் 2ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கட் ஆஃப் என்ன, ஸ்டார்டிங் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா 178.975ல இருந்து எண்டிங் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா 142 ஓகேங்களா. இதுல எவ்வளவு பேர் கலந்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுல முடிஞ்ச அடுத்த நம்பர் வரும் 26,655 பேரும். அதுல எண்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா 1,04,602 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுல கலந்துருக்காங்க. உங்களுக்கு டாப் காலேஜ்லயே நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு ஓகேங்களா. ஆனா ஏடிஎஸ் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே க்ளோஸ் ஆயிடும். ஆனா இந்த மெக்கானிக்ஸ், சிவில், அப்புறம் சைபர் செக்யூரிட்டி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிசினஸ் சிஸ்டம், அப்புறம் பயோடெக்னாலஜி, பயோமெடிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் காலேஜ்லயே இந்த கட் ஆஃப் இருந்தால் ஆல்மோஸ்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ரவுண்ட் 3 பார்த்தீங்கன்னா 141.955ல இருந்து 77.50 லாஸ்ட் தான். இதுல எவ்வளவு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல கலந்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் கட் ஆஃப் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரோல் நம்பர் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1,04,603லேருந்து 1,97,601 பேர் மொத்தமாக போன வருஷம் எலிஜிபிலிட்டி ஆனது எவ்வளோ?
1,97,601 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் எலிஜிபிலிட்டி ஆயிருக்காங்க. இதுதான் உங்களுடைய கட் ஆஃப், ஓகேங்களா? இந்த கட் ஆஃப் இப்போ தெளிவாக சொல்லிடுறேன். இந்த கட் ஆஃப் எடுத்தா இந்த ரேங்கிங்குள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜ் சீட்டிங் ஃபில் ஆகும். சரி, ஓகே. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நல்லா சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150+ கட் ஆஃப் வருதுன்னு வச்சுங்க. எனக்கு நல்ல காலேஜில் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணுறதுக்குன்னா ஒன்றுமே இல்லை, தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க. போன வருஷம் வெப்சைட்டில் போயிட்டு TNEA ranking போடுங்க, ஓகேங்களா? தெளிவாக சொல்கிறேன். 2023, 2024 ரெண்டு வருஷம் இந்த TNEA ரேங்கிங்கை பாருங்க, கட் ஆஃப் பாருங்க. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வரும். ஆனால் இந்த வருஷம் எனக்கு தெரிஞ்சு அப்ராக்சிமேட்டா கொஞ்சம் கட் ஆஃப் ரிடியூஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஓகே, இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இல்லை, ரிடியூஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்கள் செக் பண்ண TNEA ranking போட்டாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு PDF வரும். அதில் 2023, 2024 பாருங்க. உங்களுக்கு என்னென்ன காலேஜில் கிடைச்சிருக்கு பாருங்க. அப்படி கிடைக்கலன்னா நீங்க அந்த டாப் காலேஜில் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். சரி, இதான் ஒன்று, இது ஒரு சைடு. ஆனால் எனக்கு வந்து பார்த்தோன்னா நல்ல கல்லூரி எப்படின்னா நான் சூஸ் பண்றது அப்படின்னு பல பேர் கன்ஃபியூஸ்ல இருக்கீங்க. இதுல வந்து பார்த்தோன்னா அட்டனாமஸ் காலேஜ் வந்து பார்த்தோன்னா நல்ல கல்லூரியா, இல்ல அட்டனாமஸ் இல்லாத காலேஜ் ஆனா தரம் வந்து கம்மியா இருக்கா அப்படின்னு கேக்குறீங்க. அட்டனாமஸ் கல்லூரினா அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இயங்குற கல்லூரி தான் வரும், ஓகேங்களா? அதுவும் AICTE approve college. இந்த வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இயங்குற காலேஜ் வந்து பார்த்தோன்னா ஒரு சிலது அட்டனாமஸ் ஆகாம இருக்கலாம். அந்த காலேஜ் எப்படின்னா தெளிவாக சொல்லிடுறேன். அட்டனாமஸ் கல்லூரினா அவங்களே கொஸ்டின் பேப்பர் எடுப்பாங்க, அவங்களே வந்து பார்த்தோன்னா வேல்யூவேஷன் பண்ணுவாங்க. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே தான் அவங்கள வந்து பார்த்தோன்னா ரன் பண்ணுவாங்க. இன்னொரு காலேஜ் வந்து பார்த்தோன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இயங்குற கல்லூரி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி கொஸ்டின் பேப்பர் எடுக்கும். அண்ணா யூனிவர்சிட்டி எந்த டேட்ல சொல்லிட்டு அந்த டேட்ல வந்து பார்த்தோன்னா எக்ஸாம்லாம் நடக்கும். ரெண்டு கல்லூரியுமே நல்ல கல்லூரி தான், ஓகேங்களா? அதோடைய நீங்க என்னென்ன அதை பார்க்கணும்னா quality of education. Quality of எஜுகேஷன்னா அதில் டீச்சிங்லாம் எப்படி பண்றாங்க, ஸ்டாஃப்ஸ்லாம் எவ்வளோ ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஸ்டாஃப்ஸ் இருக்கா, அப்புறம் லேப் ஃபெசிலிட்டி எப்படி இருக்கு, அதெல்லாம் செக் பண்ணுறது. அதெல்லாம் நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நீங்க வெப்சைட்லேயே போட்டீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஒரு காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜும் போட்டிருப்பாங்க NIRF ranking. அது வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி இயர்லி உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். எப்படி இப்போ போன வருஷம் ஒரு ரேங்க்ல இருக்கும், இந்த வருஷம் தான் ஒரு ரேங்கில் இருக்கும். அதுவும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா NBA ranking, ஓகேங்களா? NBA ரேங்கிங்னா டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து, ஓகேங்களா? ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி 6 வருஷம் இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் வந்து பார்த்தோன்னா NAAC, இது வந்து பார்த்தோன்னா அது ஒரு கிரேட், ஓகேங்களா? அது சிஸ்டம் AA+ சொல்லுவாங்க. சரி, இதை பத்தி நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தோன்னா NIRF ரேங்கிங்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அதில் வந்து பார்த்தோன்னா அதில் ஸ்டாஃப் இருப்பாங்க, அவங்க டாக்டரேட் முடிச்சிருப்பாங்க, PhD பண்ணியிருப்பாங்க, இல்லை ரிசர்ச் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஸ்டார்ட் அப் பண்ணுறாங்களா ரிலேட்டடாக கம்பெனி. அப்புறம் வந்து இனோவேஷன் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தோன்னா ரிசல்ட், ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தோன்னா அதோடைய இன்டேக் எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணாங்கன்றது தான் NIRF ranking சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ணி. ரெண்டாவது NBA. NBA ரேங்கிங்னா எதை பேஸ் கொடுப்பானா, ஒரு டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து. ஒரு டிபார்ட்மெண்ட் மேக்ஸிமம் 2, ஓகேங்களா, ஒரு பிரான்ச்சு 2 இயர்ஸை கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஆஃப் லேபு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஆஃப் ரேங்கிங், உங்களுடைய படிப்பு அதை சம்மந்தம் பற்றி வர்றது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேக் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் சிஸ்டம், அதில் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ்லேருந்து படித்து எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க, காலேஜோட குவாலிட்டி எப்படி இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு செக் பண்ணி சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜில் மெயினாக என்ன நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு காலேஜ் உள்ளே போனீங்கன்னா ஃபஸ்ட் நான் சொல்கிறதுல பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா லேப் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் குவாலிட்டி ஆஃப் டீச்சிங், எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஸ்டாஃப் இருக்காங்களா பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட், போன வருஷம் மாணவர்கள்கிட்ட கேட்டிங்கனாலே தெரியும், அந்த மாணவனே சொல்லிடுவான் எவ்வளோ பேர் பிளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்கடா, இந்த காலேஜில் இந்த காலேஜுக்கு இந்த கம்பெனிஸ்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவான். ரிசல்ட், ஓகேங்களா, ரிசல்ட்னா அந்த ஒரு வருஷத்தில் படிக்கிற மாணவர்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா செமஸ்டர் வைஸ், அந்த செமஸ்டர் வைஸ் எவ்வளோ ரேங்க் வராங்க, அண்ணா யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டிங்கில் எவ்வளோ பேர் வராங்க, இல்லை காலேஜ் எவ்வளோ பேர் டாப் ரேங்கிங் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், காலேஜுடைய கட்டட அமைப்பு, அது உள்ள இருக்கிற லேபு, அது உள்ள இருக்கிற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்க, அதோட ஆர்கனைசேஷன், அது எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் இருக்குது. TNEA கவுன்சிலிங்கில் இது போனீங்கன்னா அந்த வெப்சைட்டில் போனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செக் பண்ணிடலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறோம், உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா May 9 தான், ஓகேங்களா. குறைஞ்சபட்சம் இன்னும் ஒரு மாத கால அவகாசம் இருக்குது. உங்களுக்கு பேப்பர் வேல்யூஷனே நேற்றா ஸ்டார்ட் பண்ணாங்க, ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு பயமே இல்லாமல் வெயிட் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி 7.5 ரிசர்வேஷன் போட்டுட்டோம், அதையும் கீழே போய் செக் பண்ணுங்க. அப்புறம் டாப் டிபார்ட்மெண்ட் போட்டோம், அதையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறேன், எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கேட்டு இருந்தீங்க, ஸோ மாணவர்கள், அப்போ வந்து மாணவர்கள் பார்த்துங்க, நீங்கள் 141 வந்தாலே ஒரு நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது என்கொயரிஸ் ஏதாவது காலேஜ் டீட்டெயில் வேணும்னா நம்ம நம்பர் கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிட்டு கால் பண்ணுங்கள்.